இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு கவிதை பேழை. கம்பராமாயணத்தில் பாலகாண்டம் நாட்டுப்படலம் பாடல் எண் மூன்று. பாடலை பார்ப்போமா? வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை ஓர் செறுநர் இன்மையால், உண்மை இல்லை பொய் உரை இலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். வன்மை என்றால் கொடை, திண்மை என்றால் துணிவு, செறுநர் என்றால் பகைவர், வெண்மை என்றால் அறியாமை. கம்பராமாயணத்தில் இருந்து பலரும் எடுத்துக்காட்டி பேசும் புகழ்பெற்ற பாடல்களில் ஒன்று இது. அயோத்தி நகரின் செழுமை பற்றி கூறுவது. அயோத்தி நகரம் எதனால் பெருமிதம் பெற்று திகழ்கிறது? அங்கு வறுமை என்பதே இல்லை என்பதால். கொடைக்கு அவசியமே இல்லாமல் போய்விட்டது. பகைவர் எவரும் இல்லை என்பதால் அங்கு துணிவுக்கும் வேலையில்லை. பொய்யுரை ஏதும் இல்லை என்பதால் உண்மைக்கும் பொருளில்லை. மிக்க கேள்வி அறிவு பொருந்தி இருப்பதால் அறியாமை என்பதும் இல்லவே இல்லை. இல்லை இல்லை என்று இடப்படும் இப்பட்டியலால் தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட நான்கு பெருமிதங்களையும் அயோத்தி நகரம் தாங்கி நின்றது என்கிறான் கம்பன். அதாவது அயோத்தி நாட்டில் ஓர் வறுமை இன்மையால், வறுமை சிறிதும் இல்லாததால், வன்மை இல்லை, கொடைக்கு அங்கே இடம் இல்லை, நேர் செறுநர் இன்மையால் நேருக்கு நேர் போர் புரிபவர் அங்கு இல்லை, திண்மை இல்லை, உடல் வலிமையை எடுத்துக்காட்ட வாய்ப்பில்லை, பொய் உரை இன்மையால், பொய் மொழி இன்மையால் உண்மை இல்லை, மெய்மை தனித்து விளங்கவில்லை, பல் கேள்வி மேவலால் பலவகை கேள்வி செல்வம் மிகுந்து விளங்குவதால் வெண்மை இல்லை.
வெள்ளறிவாகிய அறியாமை அங்கு இல்லை. கோசலை நாட்டின் வறுமை சிறிதும் இல்லாததால் வன்மையின் சிறப்பு தெரிவதில்லை. பகை கொண்டு போர் புரிபவர் அங்கு இல்லாததால் உடல் வலிமையை உணர வழி இல்லை. பொய் பேசுவோர் இல்லாமையால் உண்மையின் பெருமை தெரிய வழி இல்லை. கேள்வி ஞானம் மிகுந்திருப்பதால் அங்கு அறியாமை சிறிதுமில்லை என்கிறார் கம்பன்.